வணக்கம். இலங்கையின் எதிர்க்கட்சிகள் ஜான்வரி ஆறு முதல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை என்ன செய்தாங்கன்னு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இதுக்காக நம்ம கையில இருக்கிறது வந்து எதிர்க்கட்சியோட செயல்பாடுகளை பதிவு செஞ்ச ஒரு அறிக்கை. இந்த அறிக்கைய மேலோட்டமா பார்த்தா சில கூட்டங்கள், சில கேள்விகள்னு ஒரு லிஸ்ட் மாதிரி தான் தெரியும். ஆனா ஆனா இத கொஞ்சம் உத்து கவனிச்சா இது தனித்தனி நிகழ்வுகள் இல்ல, அரசாங்கத்துக்கு ஒரு ஒருங்கிணைந்த அழுத்தத்தை கொடுக்கற முயற்சி போல தெரியுது.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது ஒரு திட்டமிட்ட நகர்வு மாதிரி தான் தெரியுது. ஜான்வரி ஆறாம் தேதி எதிர்க்கட்சி தலைவர் ஆபீஸ்ல நடந்த கூட்டம் வந்து ஒரு சாதாரண சந்திப்பு இல்ல.
ஓஹோ.
அதுதான் அடுத்த சில நாட்களுக்கான ஒரு அஜெண்டாவே செட் பண்ணிருக்கு. அந்த கூட்டத்துல வந்து ம், டெத்வா சூறாவளி பாதிப்பு, அப்புறம் கல்வி சீர்திருத்தத்துல இருக்கிற குழப்பங்கள், மின் கட்டண உயர்வு, சுகாதாரத்துறை நெருக்கடின்னு பல முக்கியமான விஷயங்களை விவாதிச்சிருக்காங்க.
அந்த விவாதத்திலிருந்து ஒரு பெரிய ஆயுதத்தை கையில எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா.
கல்வி அமைச்சருக்கு எதிரா நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. இது ஒரு பெரிய அரசியல் மூவ். ஆனா இந்த நேரத்துல எதுக்கு கல்வித்துறையை குறி வைக்கிறாங்க? இது நிஜமாவே ஜெயிக்கக்கூடிய ஒரு தீர்மானமா, இல்ல மக்களை கவனத்தை ஈர்க்கிற ஒரு தந்திரமா?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்க தான் வந்து அரசியல் கணக்கு வழக்கெல்லாம் வருது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை ஜெயிக்குமா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம்.
சரி.
ஆனா கல்விங்கிறது ஒவ்வொரு குடும்பத்தையும் நேரடியா பாதிக்கிற ஒரு விஷயம். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பத்தி சமூகத்துல ஏற்கனவே ஒரு அதிருப்தி இருக்கு.
ம் பாடத்திட்டங்கள்ல பிழைகள், புத்தகங்கள் அச்சிடுறதுல தாமதம்னு நிறைய புகார்கள் இருந்துச்சு.
கரெக்ட். அப்புறம் தனியார் நிறுவனங்களோட வெப்சைட் லிங்க்ஸ் சேர்த்ததுன்னு பல குற்றச்சாட்டுகள். இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரும்போது அது அரசாங்கத்தை ஒரு தற்காப்பு நிலைக்கு தள்ளுது.
அப்போ இது அவையில ஜெயிக்கிறத விட மக்கள் மன்றத்துல ஒரு விவாதத்தை உயிர்ப்போட வச்சிருக்கிறதுக்கான ஒரு முயற்சின்னு சொல்றீங்க.
நிச்சயமா. வரப்போற தேர்தல்களை மனசுல வச்சு பொதுமக்களோட உணர்ச்சிகளை தூண்டுற ஒரு பொதுவான பிரச்சனையை அவங்க விவாத பொருளா மாத்துறாங்க.
சரி, இந்த ஒரு பெரிய அரசியல் ஆயுதம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாடாளுமன்றத்துல அன்றாடம் கேட்கப்படுற கேள்விகள் மூலமா அரசாங்கத்தை எப்படி நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்காங்கன்னு பார்க்கலாம். நாம வந்து பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம்னு சில முக்கிய தலைப்புகளா பிரிச்சு பேசினா அவங்களோட வியூகம் இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. முதல்ல பொருளாதார பிரச்சனைகளை எடுத்துக்கலாம். அதுதான் மக்களோட அன்றாட வாழ்க்கைய ரொம்பவே பாதிக்குது.
ஆமா, அதுலயும் மின்சார கட்டண உயர்வு தான் இப்போதைய ஹாட் டாபிக். எதிர்க்கட்சி தலைவர் மின் கட்டணத்தை பதினொன்னு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் உயர்த்துறதுக்கான அரசாங்கத்தோட முடிவு பத்தி நிலையியல் கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். ஒரு நிமிஷம், இந்த நிலையியல் கட்டளை இருபத்தேழு ரெண்டு அப்படின்னா என்ன? அது ஏன் ஒரு சாதாரண கேள்வியை விட முக்கியத்துவம் வாய்ந்தது?
நல்ல கேள்வி. இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல. நாடாளுமன்றத்துல ஒரு அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை உடனடியா விவாதத்துக்கு எடுத்துக்க உறுப்பினர்களுக்கு கிடைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி இது.
ஓ, அப்படியா?
ஆமா. இத பயன்படுத்துறது மூலியமா இந்த மின் கட்டண உயர்வை அவங்க ஒரு தேசிய அவசர பிரச்சனையா காட்டுறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கட்டணத்தை குறைப்போன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, இப்போ ஏன் ஏத்துறீங்க?
ம்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியாளர்களுக்கான கட்டண கொள்கையை ஏன் மாத்துனீங்கன்னு கேட்கிற கேள்விகள் வந்து அரசாங்கத்தோட கொள்கை நம்பகத்தன்மையே கேள்விக்குள்ளாகுது.
பொருளாதார தாக்குதல் அதோடு நிக்கல. டெத்வா சூறாவளியால பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள பத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி ஒரு கேள்வி கேட்டிருக்கார்.
ஆமா, அதுவும் ரொம்ப நுணுக்கமான கேள்வி.
இது வெறும் அனுதாப கேள்வி மாதிரி தெரியலையே.
இல்லவே இல்ல. சூறாவளி பாதிப்புங்கிறது ஒரு இயற்கை பேரிடர். ஆனா அதிலிருந்து மக்களை மீட்டெடுக்கிறது அரசாங்கத்தோட கடமை இல்லையா?
உண்மைதான்.
சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் தான் நம்ம நாட்டு பொருளாதாரத்தோட முதுகெலும்பு. அவங்கள கைவிட்டா பொருளாதாரம் மீளாதுன்னு சுட்டிக்காட்டி அரசாங்கத்தோட பேரிடர் மேலாண்மை திறனைய சந்தேகிக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, முன்னாள் நிதி அமைச்சரான ரவி கருணாநாயக்க அமெரிக்கா கூட இருக்கிற இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தங்கள் பத்தி எட்டு கேள்விகளை கேட்டிருக்கார்.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்? ஒரு முன்னாள் நிதியமைச்சர் இதை கேட்கும்போது அதோட கனம் அதிகமாகுது. இந்த ஒப்பந்தங்களோட நோக்கம் என்ன, யார் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, எப்போ கையெழுத்தாகும்னு கேட்கிற கேள்விகள் வெளிப்படைத்தன்மையை கோருது.
ஆமா, சர்வதேச ஒப்பந்தங்கள்னாலே மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
கரெக்ட். தேசிய நலன்கள் விற்கப்படுதான்னு ஒரு சந்தேகம் மக்களுக்கு எப்பவும் இருக்கும். அந்த சந்தேகத்தை எதிர்க்கட்சி சரியா பயன்படுத்திக்குது. இது அரசாங்கத்தை ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளும். பதில் சொன்னாலும் பிரச்சனை, சொல்லாட்டினாலும் பிரச்சனை.
சரி, மக்களோட பர்ஸ தாக்குற பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து அவங்க பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாதிக்கிற கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு வருவோம். இங்கேயும் அழுத்தம் தொடருது.
ஆமா, இங்கேயும் தனிப்பட்ட கேள்விகள் மூலமா ஒரு பெரிய சித்திரத்தை உருவாக்குறாங்க. தரம் ஆறு ஆங்கில பாடத்துல இருக்கிற சிக்கல்கள் பத்தி கௌரவ நிசாம் காயப்பயர் ஒரு கேள்வி கேட்கிறார்.
இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம்.
ஆனா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு இது வலு சேர்க்குது. பாருங்க, நாங்க சொல்றது சரிதான், பாடத்திட்டங்கள்ல அடிப்படை பிழைகள் இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு சாட்சியா இதை பயன்படுத்துறாங்க.
எதிர்க்கட்சி தலைவரும் இதை இன்னும் ஆழமா எடுத்துட்டு போறாரு இல்லையா?
ஆமா, பாடப்புத்தகங்கள்ல தனியார் நிறுவனங்களோட வெப்சைட் லிங்க்ஸ் சேர்த்தது, ஆசிரியர்களுக்கு போதுமான பயிற்சி கொடுத்தாங்களான்னெல்லாம் கேட்கிறாரு.
இது ஒரு நிர்வாக தவறுங்கிறத தாண்டி வேற ஏதாவது குறிக்குதா?
நிச்சயமா. தனியார் நிறுவனங்களோட லிங்க்ஸ் பாடப்புத்தகங்கள்ல வர்றது வந்து கல்வி வணிகமயமாக்கப்படுதாங்கிற கேள்வியே எழுப்புது. இது ஒரு கொள்கை ரீதியான பிரச்சனை.
சரி.
ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்காம ஒரு புதிய பாடத்திட்டத்தை அமல்படுத்துறது ஒரு திட்டத்தோட தோல்விக்கு வித்திடுற செயல். இதையெல்லாம் சுட்டிக்காட்டுறது மூலமா கல்வி அமைச்சர் தகுதியற்றவருங்கிறவங்களோட வாதத்தை அவங்க நிறுவுறாங்க.
ஒவ்வொரு கேள்வியும் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கான ஒரு செங்கல் மாதிரின்னு சொல்றீங்க.
அதேதான். கல்வியைப் போலவே சுகாதாரத்துறையிலையும் கடுமையான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. மருத்துவர் கவிந்தர் ஜெயவார்தனா தரமற்ற மருந்துகள் கொள்வனவு செய்யப்படுறது பத்தியும் சர்வதேச மருந்து தர ஆய்வகத்தை அமைக்கிறதுல தாமதம் பத்தியும் கேள்வி எழுப்பியிருக்காரு.
இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். மக்களோட ஆரோக்கியத்தோட நேரடியா தொடர்புடைய ஒரு விஷயத்துல அரசு அலட்சியமா இருக்குங்கிற ஒரு பிம்பத்தை இது உருவாக்குது.
ம், பரிசோதனை செய்யப்படாத மருந்துகளை விநியோகிச்சது பத்தி என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கும்போது, அது அரசாங்கத்தோட நிர்வாகத் திறனையும் மக்கள் மேல அதுக்கு இருக்கிற அக்கறையும் ஒரே நேரத்துல கேள்விக்குள்ளாக்குது.
இதுக்கெல்லாம் அரசாங்கம் திருப்திகரமான பதில் சொல்லலைன்னா
மக்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தும்.
சரி, பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம் போன்ற கொள்கை ரீதியான பிரச்சனைகளை பார்த்தோம். இப்போ மக்களோட நிலம், நீதி, அப்புறம் நிர்வாக பொறுப்புக்கூறல் தொடர்பான சில முக்கிய பிரச்சனைகளுக்கு எதிர்க்கட்சி எப்படி குரல் கொடுத்ததுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி கேள்விகள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தோட அல்லது சமூகத்தோட வலிகளை பிரதிபலிக்கிறதா இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு தேசிய முக்கியத்துவம் இருக்கும்.
உதாரணமா, கிளிநொச்சி வட்டக்கச்சி பகுதியில விவசாய பண்ணை மற்றும் பாடசாலை காணிய இராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்பு துறையினர் அபகரிச்சிருக்கிறதா கௌரவர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியிருக்கார்.
ஆமா.
வடக்கில காணி பிரச்சனைகள் பல வருஷமா இருக்கு. இப்போ எதிர்க்கட்சி இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை மட்டும் கையில எடுக்கிறதுக்கு ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா?
இருக்கு. போர் முடிஞ்சு பல வருஷம் ஆன பிறகும் வடக்கில இராணுவத்தோட பிடியில நிலங்கள் இருக்கிறது ஒரு தீர்க்கப்படாத பிரச்சனை.
ம்.
இந்த கேள்வியே எழுப்புறது மூலமா நல்லிணக்கம் மற்றும் காணி விடுப்பு தொடர்பான அரசாங்கத்தோட வாக்குறுதிகளை அவங்க ஞாபகப்படுத்துறாங்க. இது வெறும் ஒரு காணி பிரச்சனை இல்ல.
இது சிவில் நிர்வாகத்துல இராணுவத்தோட தலையீடு சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம ஒரு சமூகத்தோட வாழ்வாதார உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கூட. இத நாடாளுமன்றத்துல பதிவு செய்யறது சர்வதேச சமூகத்தோட கவனத்தையும் ஈர்க்கும்.
அதே போல முல்லைத்தீவுல குகநேசன் டெனோஜா என்ற பன்னெண்டு வயது சிறுமியோட மரணம் தொடர்பான பிரச்சனைய மருத்துவர் இராமநாதன் அர்ச்சனா எழுப்பியிருக்கார். இது ஒரு தனிப்பட்ட துயரச் சம்பவம். இதை எதுக்கு நாடாளுமன்றத்துல விவாதிக்கணும்?
ஒரு தனிப்பட்ட துயரத்தின் மூலமா ஒரு சிஸ்டத்தோட, அதாவது ஒரு அமைப்போட குறைபாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டுறது தான் நோக்கம்.
ஓஹோ.
அந்த சிறுமியோட மரணத்துல சட்ட ரீதியாக மற்றும் மருத்துவ சிகிச்சை ரீதியான தவறுகள் நடந்ததா சொல்லப்படுது. ஒரு தனிநபருக்கு நீதி கிடைக்காத போது அது முழு சுகாதார மற்றும் நீதி அமைப்பின் மேல இருக்கிற நம்பிக்கையே கேள்விக்குள்ளாக்கும்.
புள்ளி விவரங்களை விட இந்த மாதிரி உணர்வுபூர்வமான விஷயங்கள் மக்களை சீக்கிரம் சென்றடையும்.
அதேதான்.
நிர்வாக பக்கமும் கவனம் திரும்பியிருக்கு. கணக்காய்வாளர் நாயகம் பதவி இன்னும் நிரப்பப்படலைங்கிறத பத்தி கபீர் ஹாசிம் மற்றும் கலாநிதி ஹர்ஷா டி சில்வா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ஏன் இவ்ளோ பெரிய விஷயமா பார்க்கப்படுது?
கணக்காய்வாளர் நாயகங்கிறவரு அரசாங்கத்தோட வரவு செலவுகளை கண்காணிக்கிற ஒரு சுதந்திரமான அதிகாரி. அவர் ஒரு காவல்காரர் மாதிரி.
சரி.
அந்த பதவியே காலியா இருந்தா அரசாங்கத்தோட நிதி பயன்பாட்டுல வெளிப்படைத்தன்மை இருக்காது, ஊழலுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும்.
இந்த பதவியை நிரப்பாததன் மூலமா அரசாங்கம் எதையோ மறைக்க பாக்குதாங்கிற சந்தேகத்தை எதிர்க்கட்சிகள் விதைக்கிறாங்க. இது வந்து அரசாங்கத்தோட நல்லாட்சிங்கிற முகமுடியை கிழிக்கிற ஒரு முயற்சி.
கேள்விகள் ஒரு பக்கம் இருக்க, அவசரகால சட்டத்தை நீட்டிக்கிறது மாதிரி பெரிய விவாதங்கள்லயும் எதிர்க்கட்சிகள் கடுமையா மோதிருக்காங்க.
ஆமா, இது அவங்களோட கொள்கை ரீதியான எதிர்ப்பை காட்டுது. எதிர்க்கட்சிகளோட வாதம் ரொம்பவே நேரடியானது. இந்த அவசரகால சட்ட விதிமுறைகள் வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் அப்புறம் அறகலையான்னு சொல்லப்பட்ட மக்கள் போராட்டங்கள் அப்போ கொண்டு வரப்பட்டவை.
ஆமா.
ஒரு சூறாவளி பாதிப்புக்கு பிறகு நிவாரணப் பணிகளை செய்யறதுக்கு எதுக்கு இவ்ளோ கடுமையான சட்டங்கள்னு கேக்குறாங்க.
எதிர்க்கட்சி தலைவர் கேட்ட ஒரு கேள்வி ரொம்ப ஷார்ப்பா இருந்துச்சு. வளங்களை கண்காணிக்கவும், இராணுவ அதிகாரிகள் சோதனை செய்யவும், மக்களை தடுப்பு காவல்ல வைக்கவும் அதிகாரம் கொடுக்கறதுக்கும் சூறாவளி பாதிப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிருக்கார்.
சரியா சொன்னீங்க. இதுதான் பிரச்சனையோட மையம். இது அனர்த்த முகாமைத்துவத்துக்கான சட்டம் இல்ல, மாறா மக்களோட போராட்டங்களை ஒடுக்குறதுக்கும் கருத்துரிமையை கட்டுப்படுத்துறதுக்குமே பயன்படுத்தப்படுதுங்கிறது தான் அவங்களோட வாதம்.
அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்க?
அரசாங்கம் தரப்பிலிருந்து பார்த்தா, சூறாவளிக்கு பின்னாடி நடக்கக்கூடிய கொள்ளை அல்லது சட்டவிரோத செயல்களை தடுக்க இந்த மாதிரி அதிகாரங்கள் அவசியம்னு அவங்க வாதிடலாம். இங்கதான் ஜனநாயக கண்காணிப்புக்கும் நிர்வாக தேவைக்கும் இடையே உள்ள முரண்பாடு வெளிப்படுது.
அந்த முரண்பாட்டை எதிர்க்கட்சி மக்களுக்கு தெளிவா காட்டுது.
கரெக்ட்.
ஆச்சரியமா இருக்கு. துறைமுக நகர திட்டம் பத்தியும் விவாதம் நடந்திருக்கு. முன்னாடி அதை எதிர்த்தவங்க இப்போ ஆதரிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது அரசியல் சந்தர்ப்பவாதமா இல்ல கொள்கை மாற்றமா?
இது எதிர்க்கட்சிகளோட ஒரு சுவாரஸ்யமான உத்தி. அரசோட கடந்த கால நிலைப்பாடுகளையும் தற்போதைய நிலைப்பாடுகளையும் ஒப்பிட்டு அவங்களோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறாங்க.
அன்னைக்கு நீங்க சொன்னது என்ன, இன்னைக்கு செய்யறது என்னன்னு கேக்குற மாதிரி.
ஆமா, இது மூலமா அரசாங்கத்தோட கொள்கைகள்ல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லைன்னு காட்டுறாங்க. இது மக்களை மனசுல ஒரு சந்தேகத்தை உருவாக்கும்.
இவ்ளோ முயற்சிகள் எடுத்தாலும் எல்லாமே வெற்றி பெறதில்ல. நீதிபதிகளோட நியமனம் தொடர்பான நடைமுறைகளை ஆராய ஒரு நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிக்க கோரிய பிரேரணைய சபாநாயகர் நிராகரிச்சிட்டார். அப்போ இந்த முயற்சி வீணா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. அந்த பிரேரணை நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணத்தை சபாநாயகர் சொல்லியிருக்காரு. இது வந்து அதிகார பகிர்வு கொள்கையை மீறதாவும் நீதித்துறையோட சுதந்திரத்தை பாதிக்கிறதாவும் அரசியலமைப்பிற்கு முரணானதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
இங்க எதிர்க்கட்சியோட முயற்சி தோத்து போனாலும் அவங்க ஒரு மிக முக்கியமான விவாதத்தை தூண்டியிருக்காங்க. நாடாளுமன்றத்தோட மேற்பார்வை அதிகாரத்துக்கும் நீதித்துறையோட சுதந்திரத்துக்கும் இடையிலான எல்லைக்கோடு எதுங்கிறத பத்தின ஒரு தேசிய உரையாடலை இது தொடங்கி வச்சிருக்கு.
சில நேரத்துல ஒரு விவாதத்தை தொடங்குறதே ஒரு வெற்றியாக கருதப்படும்.
உண்மைதான்.
கடைசியா, முன்னாள் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் நிஹால் செனவிரத்னாவோட மறைவுக்கு எதிர்க்கட்சி தலைவர் இரங்கல் தெரிவிச்சிருக்கார். இது ஒரு சம்பிரதாயமான நிகழ்வுதானே?
சம்பிரதாயம்தான். ஆனா இது ஜனநாயகத்தோட ஒரு முக்கிய பகுதி. எவ்வளவுதான் கொள்கை ரீதியான சண்டைகள், அரசியல் மோதல்கள் இருந்தாலும், ஜனநாயக நிறுவனங்களுக்கு பங்களிச்சவங்களை மதிக்கிறது, மனிதநேய அடிப்படையில மரியாதை செய்யறதுங்கிறது ஒரு ஆரோக்கியமான அரசியல் கலாச்சாரத்தோட அடையாளம்.
நாங்க அரசாங்கத்தோட கொள்கைகளை தான் எதிர்க்கிறோம், தனிநபர்களையோ அல்லது நிறுவனங்களையோ அல்லன்னு மறைமுகமா சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
இந்த ஒட்டுமொத்த அறிக்கையையும் நாம அலசி பார்த்ததுல ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. இது வெறும் எதிர்வினை அரசியல் இல்ல. ஒரு பக்கம் நம்பிக்கையில்லா பிரேரண மாதிரி பெரிய அரசியல் ஆயுதங்கள், மறுபக்கம் மின்கட்டணம், பாடப்புத்தகம்னு மக்களோட அன்றாட பிரச்சனைகள் மேல நுணுக்கமான கேள்விகள்.
இன்னொரு புறம் அவசரகால சட்டம் மாதிரி கொள்கை ரீதியான பலமான எதிர்ப்புன்னு ஒரு பலமுனை தாக்குதல் உத்திய அவங்க கையாள்றது நல்லா தெரியுது.
நிச்சயமா.
அவங்களோட நோக்கம் அரசாங்கத்தோட ஒவ்வொரு அசைவையும் கேள்விக்குட்படுத்துறது தான். ஒரு பெரிய ஊழலை மட்டும் குறிவைக்காம ஒரு சின்ன நிர்வாக தவறையும் அவங்க விட்டுறதா இல்ல. பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், நில உரிமை, நிர்வாகம்னு எல்லா துறைகள்லையும் ஒரே நேரத்துல அழுத்தம் கொடுக்கறது மூலமா அரசாங்கத்தை தொடர்ந்து ஒரு பதற்றத்திலே வச்சிருக்க முயற்சி பண்றாங்க.
இது ஒரு முழுமையான கண்காணிப்பு முயற்சி.
ஆமா.
இந்த அலசல் உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை தந்திருக்கும்னு நம்புறோம். இது உங்களுக்கு ஒரு சிந்தனையும் விட்டுட்டு போகுது. ஒரு நாட்டோட நலனுக்கு எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தோட ஒவ்வொரு சின்ன தொழில்நுட்ப தவறையும் சுட்டிக்காட்டி பொறுப்பு கூற வைக்கிறது அதிக பயனளிக்குமா, இல்ல அதோட ஒட்டுமொத்த பெரிய கொள்கைகளை மட்டுமே எதிர்த்து அரசியல் செய்யறது அதிக பயனளிக்குமா?
அதாவது சிறிய மரங்களை பார்த்து காட்டையே தவற விடுறாங்களா, இல்ல ஒவ்வொரு மரத்தையும் பாதுகாக்கிறது மூலமா தான் காட்டையே பாதுகாக்க முடியுமா?
ஆமா, இது ரெண்டுல எது ஜனநாயகத்துக்கு உண்மையான பலம் சேர்க்கும்? சிந்திச்சு பாருங்க.